முஸ்லிம் காங்கிரசின் இருபத்தி ஏழாவது பேராளர் மாநாடு கொழும்பில் இன்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் பண்டார் நாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த மாநாடு நடைபெற்றது. இதன்போது பத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன.
இன்று எந்த கட்டத்திலே நாங்கள் இருக்கிறோம்? இதற்கு முன்பு இருந்த நிலவரங்களை விடவும் இந்த இன்றைய ஆட்சியின் பங்காளர்களாக நாங்கள் இருக்கிற இந்த கட்டம் சாமானியமான கட்டம் அல்ல. மத்தியிலே அரசாங்கத்திலே பலமான நிலை, மாகாண அரசிலே கிழக்கிலே ஆட்சியின் அத்தனை சுக்கானமும் எங்களுடைய கைகளில். அந்த உச்சவிட கூட்டத்திலே தெரிவு நடைபெற்ற போது பக்கத்திலே இருந்த எங்களுடைய முன்னாள் செயலாளர் நாயகம் சகோதரர் ஹசன் அலி அவர்கள் என்னுடைய பெயரை பிரேரித்தார்கள் என்பதையிட்டு நான் மிகவும் ஆனந்தமடைந்தேன். இன்று அவர் மேடையிலே இல்லை. அதற்கான காரணங்கள் குறித்து இங்கு நான் பேச வரவில்லை.
ஆகவே எமது கட்சிக்குள் இதுவரை காலமும் பேசப்பட்ட பிரச்சனைகள் இன்று ஒரு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. தவிசாளர் பதவி தற்காலிகமாக அடுத்த இரண்டு மாதம் மூணு மாதங்களுக்காக பின்போடப்பட்டிருக்கின்றது. மன்சூர் தான் எங்களை செயலாளராக இருந்தார் முதல். அவர் தொடர்ந்தும் இரவு இரவு தான் தொடர்ந்து வச்சிருக்காங்க. அவர் இனி அதை தீர்மானிக்கிறது வந்து அது இன்றைக்கோ நாளைக்கோ தலைவர் மாற்றலாம், தலைவர் தீர்மானிக்கலாம். அது தலைவர் ஏகமானமாக தெரியும். ஒன்றும் யாருக்கும் எந்த பதவிக்கும் எந்த ஒரு சவாலும் வரல. இல்லை, ஏகமானமாக தீர்மானிக்கப்பட்ட விஷயம் தான் அது. அதை ஹசனலிக்கு நாங்கள் தலைவர் அவர்கள் செயலாளர் அதாவது தவிசாளர் பதவி ஏற்றுக்கொள்ளுமாறு கூறியிருந்தார். அதை அவர் மறுத்துவிட்டார்.
இதேவேளை தருசலாம் மறைக்கப்பட்ட மர்மங்கள் புத்தகம் தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தவிசாளர் பஷீர் சேகுதாவூத் கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்டதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பேராளர் மாநாட்டில் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் கருத்து வெளியிட்டார்.
நிதியத்தினுடைய ஆவணங்கள் இல்லாமல் செய்யப்பட்டு கம்பெனி அதற்கு உரித்தாளராக மாறியிருக்கிறது. ஆண்டு அனுபவித்த உரிமையின் அடிப்படையில், அதை பராமரித்து வந்ததன் அடிப்படையில் அந்த நிதியம் இன்று செயலிழந்து போய்விட்டது என்ற அடிப்படையில், அப்படி ஒரு நிதியமே இப்பொழுது காணப்படவில்லை, எங்கும் ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில் கம்பெனி அதனை சொந்தமாக்கி எடுத்திருக்கிறது. அந்த கம்பெனியை மூன்று பங்குதாரர்கள் அந்த கம்பெனியை சொந்தமாக்கி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி மூன்று இறுதியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறுதியாக அதனுடைய பணிப்பாளர்கள் பங்குதாரர்கள் மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒன்று அப்துல் ரவுப் ஹிபத்துல் ஹக்கீம், இரண்டாவது எம் எச் எம் சல்மான், மூன்றாவது மஃபாஸ். அந்த மஃபாஸ் என்கிறவர் எங்களுடைய கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் நசீர் ஹாபிஸ் அவர்களுடைய சொந்த மூத்த சகோதரியின் மகன். மூன்று பங்குகளை கொண்ட கம்பெனி இந்த மூன்று பேருக்கும் சொந்தமாக இருக்கிறது. விஷயங்கள் உண்மையானால் கட்டாயம் பதில் சொல்ல வேண்டும். இதனை மறைத்து வைத்திருப்பது செயலால் இந்த நிதியத்தை செயலற்று போக வைத்திருப்பதற்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் மறைந்த தலைவர் மறைகிற போது எந்த கொள்கையில் கால் வைத்து சென்றாரோ அந்த கொள்கையை கொலை செய்த குற்றத்துக்கு ஆளாகிறார்கள் என்று நான் இந்த இடத்தில் மிக அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆவணமாக சொத்தாக அது பாவிக்கப்பட வேண்டும், அல்லது அதில் இருக்கிற முஸ்லிம் காங்கிரசின் சொத்துக்கள் பிரித்து முஸ்லிம் காங்கிரசின் பேரில் எழுதி வைக்கப்பட வேண்டும். அதேபோல் சொந்த சொத்துக்கள் அஸ்ரஃபுடைய குடும்பத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் உங்களை முன்வைத்து, கலைஞர்களை முன்வைத்து வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். தாருசலாமும் சொத்துக்களும் இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுக்கு அந்த கம்பெனி உரிமையாக இருக்கிறது.
கட்சி தலைமை இதை தாருசலாத்தை கையில் எடுத்துக்கொண்டு கபடத்தனமாக இவற்றையெல்லாம் கையாளுகிறோம் என்ற பேச்சு, இது சம்பந்தமான விளக்கத்தை முழுமையாக அரசியல் உச்சபடத்திலே கொடுத்திருந்தோம். அதன் போது கேள்வி கேட்கிற நிலவரங்கள் வந்தபோது ஏற்பட்ட ஆத்திரம், ஆவேசம், எத்தனை பேர் மீது பாய்ச்சல் வரும் என்கிற ஒரு சிக்கல் ஏற்பட்ட போது அவர்களை காப்பாற்றுவதற்கு கூட்டத்தை முடிக்க வேண்டிய நிலவரம் ஏற்பட்டது. இப்பொழுது பேசியவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் புத்தகத்தை. சமர்ப்பணம் செய்தது மூலம் மூலம் புத்தகத்தை எழுதியவர்கள் யார் என்பதையும் பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார். தலைவர் உருவாக்கிய நம்பிக்கை பொறுப்பு என்பது செயலிழந்து போயிருக்கிறது. அதை செயல்படுத்துவதற்கு என்று இருக்கிற நம்பிக்கை பொறுப்பாளரை கூட்ட வேண்டும். கூட்டுகிற அதிகாரம் நம்பிக்கை பொறுப்பாளராக இருக்கிற அதிலே இன்று கட்சியிலே இருக்கிற மூன்று பேர் தான் எஞ்சி இருக்கு. அதிலே சகோதரர் சல்மான், நான், சகோதரர் நசீர் அகமது, இந்த மூன்று பேர் தான் தலைவரால் நியமிக்கப்பட்ட நம்பிக்கை பொறுப்பாளர். எனவேதான் இதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறோமே ஒழிய வேற எதற்குமாகவும் அல்ல. என்றால் அவருடைய நம்பிக்கை பொறுப்பு வெளியிலே உள்ளவர்களை அதிலே போட முடியாது என்ற காரணத்தினால் அவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது தவிர அதிலே வேறு எந்த மூடு மந்திரமும் கிடையாது. இதிலே மிகப்பெரிய ஒரு பெரிய புதையலை வைத்துக் கொண்டு அதை நாங்கள் அடைகாத்துக் கொண்டிருக்கிற மாதிரியும் அதை அனுபவிக்கிற மாதிரியும் எழுதப்பட்டிருக்கிற முறையை பார்க்கிற போது அப்படியான ஒரு பிரமை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். என்னை பொறுத்த மட்டும் இந்த தாருசலாம் இருக்கிற நிலவரத்திலே முழுக்க இடித்து புதிதாக கட்டப்பட வேண்டும். அதை நாங்கள் செய்வோம் கட்டாயம். என்றால் அது இன்று பாவனை குதவாத ஒரு ஒரு கட்டிடமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.